இந்த அவ்விதாத்துக்களை ரசூலுல்லா சல்லா உலக செல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் ஓதுமாறு சொன்னார்கள் இந்த சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா குல்ஹோல்லா உஹதையும் ஒரு செய்தியை ஆதாரமாக அடிப்படையாக வைத்து தொழுகைக்கு பிறகு என்ற செய்தி அல்ல இரவு நேரத்தோடு வரக்கூடிய ஒரு செய்தியை ஆதாரமாக அடிப்படையாக வைத்து சேர்க்கிறார்கள் ஆனால் தேடி முடிவாக நாம பார்ப்போம் என்று சொன்னால் குல்ஹூ அல்லா உஹத் அதுல வராது அவ்விதாத்துக்குள்ள குல்ஹூ அல்லா உஹத் என்ன செய்யாது அதுல வராது முஹவ்விதாத் என்றது அவுது என்று வரும்

அதாவது இதுல வந்து சில துவாக்களை எழுதிக்கிறாங்க மதுரைவுக்கு பின்னாலும் சதாவது சுமவுக்கு பின்னாலும் பல குள்ள ஓதா ஓகத மூன்று முறை ஓத வேண்டும் மூன்று முறை ஓத வேண்டும் ஆனா இது சம்பந்தமா சகியானும் கிடையாது கிடையாது இது சம்பந்தமா எந்த விதமான சகியான செய்தியோ கிடையாது இது எந்த பிரச்சனை எப்படி வந்திருக்கும் என்று நம்ம தேடி பார்த்தோம் என்று சொன்னால் அதாவது அப்துல் அசீஸ் பின்பாஸ் அவர்கள் இந்த அதாவது திக்ரு சம்பந்தமாக ஒரு நூல் எழுதுகிறார்கள் அந்த நூல்ல தவறு காரணமா ஏதோ ஒரு தவறாலாரு காலையில ஓதுற அந்த திக்ர கொண்டு போய் என்ன சுபகுக்கும் இந்த மதுரிப்புக்கும் பின்னால் என்கின்ற உண்டத்தோடு சம்பந்தப்படுத்திட்டார் சம்பந்தப்படுத்தி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இப்படி ஓத வேண்டும் என்று சொல்லி போடுறாரு இந்த செய்தி என்ன செய்யறாருன்னா ஹிஸ்னு முஸ்லீம் இருக்கிற சாயிது அவர்கள் ஹிஸ்னு முஸ்லிம் என்ன செய்யறார் சொன்னால் இதை வந்து பதிவு செய்யறாரு பதிவு செஞ்சுட்டு ஷேக் பின்பாஸ் அவருடைய புத்தகத்தை ஆதாரமா போட்டிருந்தார் ஆரம்பத்தில் அதை மொழிபெயர்த்தவங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம் சொன்னால் இந்த போர்டில் எல்லாம் என்ன செஞ்சிட்டோம் அதை கொண்டு வந்து விட்டோம் அதுக்கு பின்னால் அவர் திருத்தி கண்டார் அவருக்கு சுட்டி காட்டப்பட்ட உடனே ஓ இப்படி செய்தி ஒன்று இல்லையா அவர் பிள்ளை விட்டு தான் அவர் எடுத்துட்டாரு யார் எடுக்கல நம்ம என்ன செய்யல எடுக்கவில்லை இதை மூன்றையும் மூன்று முறை ஓத வேண்டும் என்று இந்த மகரபுக்கும் சுபவுக்கு பின் காலம் செய்து கொண்டிருக்கிறோம் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள் எல்லா தொழுகைக்கு பின்னு காலையும் திக்கு பொதுவாக தான் வந்திருக்கு சுபகு மகரிபுக்கான ஸ்பெஷல் எந்த திக்கரும் இல்லை சுபக தொழுகைக்கு பிற ஸ்பெஷல் மகரிப் தொழுகைக்கு பிற ஸ்பெஷல் அண்டு எதுவுமே கிடையாது சகிகான எதுவும் கிடையாது என்பதை நீங்க என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும் எல்லா தொழுகைக்கும் பொதுவான திக்கர் மட்டும் தான் வந்திருக்கிறதே ஒழிய இது பிழையான அம்சம் இந்த குழுகொல்லா குல பிறப்பில் பல குல பிறப்பில் நான் கூட மூன்று மூன்று முறை மகரிபுக்கும் சுபகுக்கு பின் கால ஓதனம் செய்தி ஆதாரம் இல்லாதது அதாவது பலகீனமான ஆதாரம் கூட இல்லாத ஒரு செய்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அதோடு சேர்த்து இந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்தில் குறிச்சி ஓதுறதுக்கு யார் ஆயத்தில் குறிச்சி ஓதுகிறாரோ அவர் வந்து சொர்க்கத்தை விட்டு என்னது அந்த சொர்க்கம் போறதுக்கு மௌத்தை தவிர வேறு எதுவும் என்ன தடை இல்லை என்கின்ற ஒரு செய்தி வருகிறது இந்த செய்தியில் அறிஞர்கள் கருத்து மரம் பாடி இருக்கிறது சிலர் பலகீனம் என்கிறார்கள் சிலர் பலம் என்கிறார்கள் நாம் தேடி பார்த்து நம்மளுக்கு பலகீனமாக விளங்குகிறது ஆனாலும் கூட அதிகமான இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து இந்த ஹரித என்ன செய்கிறார்கள் சகி என்று சொல்லிக்கிறாங்க அதை கருத்து முறம்பாட நான் உங்களுக்கு கருத்து முறம்பாடாக என்ன செஞ்சுட்டு பதிவு செய்து விட்டு நீங்க அதை என்னது அதை மற்றவர்களிடத்திலும் கேட்டு அந்த விஷயத்துல முடிவு எடுத்துக்கோங்க ஆனால் அது கருத்து முறம்பாடான ஒரு நிலைப்பாடான ஒரு செய்தி இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல சிலர் சில அறிஞர்கள் அது பலகீனமானது பலம் என்கின்ற அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாதம் அதில் என்ன செய்யுது இருந்து கொண்டிருக்கிறது லேசா முடிவெடுக்கக்கூடிய மாதிரி அமைப்பில் இல்லை நான் பார்த்து தேடின அளவில் அது பலகீனமாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் நீங்க என்ன செய்யுது சம்பந்தமாக மற்ற இடத்துல கேட்ட ஒரு முடிவுக்கு என்ன செய்யுங்க வாங்க என்பதை நான் இந்த இடத்துல சொல்லி கொள்கிறேன்